அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம பழைய பித்தளை மற்றும் வெண்கல பொருட்கள் தொடர்ந்து போட்டுகிட்டே வந்தோம். அதாவது 150க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் தொடர்ந்து நம்ம போட்டுக்கிட்டே வரோம். இன்றைக்கி இந்த கலெக்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வெண்கல பொருட்களாக வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா பித்தளையே இல்லாமல் முழுக்க முழுக்க முறி மற்றும் வெண்கல பொருட்களாக ஒரு கலெக்ஷன் போட்டிருக்கேன். வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான பொருட்களை செலக்ட் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். வாங்க, ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வெண்கலத்தில் இந்த தூபம் வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறது சின்ன ஒரு இது. இதில் குங்குமமும் வச்சுக்கலாம். இன்னொன்று என்ன பர்பஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கம்ப்யூட்டர் சாம்பிராணி ஏற்றுறதுக்காக இதை நம்ம வச்சுக்கலாம். ஸோ நம்ம வீடுங்களில் சாமிகிட்ட இதை வச்சுட்டு கம்ப்யூட்டர் சாம்பிராணி வைக்கிறதுக்காக இதை வச்சுக்கலாம். ஒரு சின்ன பீஸ் தான் இது. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நம்ம கதவுங்களில் இருக்கும் இல்லையா, அந்த காலத்து டோரில் இருக்கக்கூடிய அந்த டோர் லாக்கில் கைப்பிடி இழுப்போம் இல்லையா, அதுதான். இதுவுமே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வெண்கலத்தினால் உள்ளது. ஸோ அதில் ரெண்டு பீஸ் இருக்குது. அதே மாதிரி ரெண்டு வெண்கல விளக்கு இருக்குது பாருங்கள். கும்பகோணம் மாட விளக்கு, அதே மாதிரி விஷ்ணுநாம விளக்கு. ஸோ ரெண்டுமே வெண்கல விளக்கு தான். இது ஆயில் போர் பண்ணுறதுக்காக உள்ளது. நம்ம கிச்சனில் ஆயில் ஊற்றிக்கிறதுக்காக வெண்கலத்தில் உள்ளது. நல்ல வெயிட்டாக இருக்கும். ஒரு 700 கிராமுக்கு மேலே வெயிட் இருக்குது. வார்ப்பு அப்படியே உருக்கி ஊற்றுவாங்க இல்லையா, அந்த வார்ப்பு வகையை சேர்ந்தது. அதே மாதிரி வெண்கலத்திலே அரை சட்டி இங்கே பாருங்கள், உருக்கி ஊற்றிருக்கிறது நல்லாவே தெரியும் உங்களுக்கு. வெண்கல சட்டி அது ரொம்ப பழைய சட்டி. தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 1.25 லிட்டர் பிடிக்கும். இதோட சேஃப் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ஸோ இதை நீங்கள் பால் காய்ச்சறதுக்கு, ஒரு பருப்பு வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். வெண்கல கும்பா, நம்ம சாப்பிட்றதுக்குள்ளே அந்த வெண்கல கும்பா தான் இது. நல்லா பாலிஷ் பண்ணி வச்சுருக்கோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். காஃபி குடிக்கிற வெண்கல டம்ளர், ஒரு சின்ன வெண்கல முறி சொம்பு. இது வந்து பார்த்திங்கன்னா முறியில் உள்ள சொம்பு. கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா 100 ml பிடிக்கும். அடுத்தது ஒத்த தீபம், சுவாமிக்கு ஏற்றக்கூடிய ஒத்த தீபம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப பழைய மாடல். இங்கே பாருங்கள், நல்ல வேலைப்பாடுகளோடு இருக்கும். இந்த மாதிரி கயிறு மாதிரி மாடலில் வரும். இது வந்து ஒத்த தீபம். ஏற்றி சாமிகிட்ட அப்படியே நீங்கள் வச்சிடலாம். விளக்கு மாதிரி எரிஞ்சிக்கிட்டு இருக்கும். ஃப்ளாட்டாக வைக்கிற மாதிரி இருக்குது. கீழே பாருங்கள், இப்படி ஃப்ளாட்டாக வைக்கிற மாதிரி இருக்குது. அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்கல கரண்டிங்க ரெண்டு. அதே மாதிரி வெண்கல தூவக்கால், வெண்கலத்தினால செஞ்ச தூவக்கால். இங்கே பாருங்கள், கயிறு கட்டின மாதிரியே அமைப்பு இருக்கும். ஆனால் அது கயிறு கிடையாது, வெண்கலத்தில் அப்படி செஞ்சுருக்காங்க. வெண்கலத்திலே தூவக்கால். அதே மாதிரி இந்த ஸ்டாச்சு பார்த்தீங்கன்னா வெண்கல குபேரர்.
அந்த ஒத்த தீபத்தில் இன்னொரு மாடல் இது. இதுவுமே பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் தான். ஸோ சாமிக்கு ஒத்த தீபம் வீடுங்களில் நல்லா ஏற்றலாம், தாராளமாக ஏற்றலாம் வீடுங்களில். அடுத்தது பார்த்திங்கன்னா பணியார சட்டி, ஒரு 7 குழி உள்ள மாதிரி ஒரு பணியார சட்டி. பாதம் வச்ச முறி டம்ளர்ஸ், இதெல்லாம் பார்த்திங்கன்னா முறி. நல்லா யோசிச்சு பாருங்கள், அது அப்படியே ஒரு பால் நெய்வேத்தியம் சாமிகிட்ட நீங்கள் போய் வைக்கிறீங்கன்னா சாமிகிட்ட எப்படி இருக்கும்? அந்த மாலை, அந்த சாமிகிட்ட இருக்கக்கூடிய அந்த ஊதுபத்தி, அந்த விளக்கு, அதுக்கு பக்கத்தில் சாமிக்கு நெய்வேத்தியத்தில் இதை வச்சிங்கன்னா எப்படி இருக்கும் பாருங்கள், ஒரு மங்களகரமாக தெரியும் உங்களுக்கு. நல்லா 2 டம்ளர் இருக்குது. இது மாதிரி முறி தட்டுங்க பாருங்கள். இது பேர் வந்து ஓலை வட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. பூஜைங்களுக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய, நம்ம சாப்பிட்றதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓலை வட்டின்னு சொல்லுவாங்க. எதனால் பேர் வந்துன்னா லெக் வெயிட்டாக இருக்கும். ஓலை எப்படி இருக்கும் அதே மாதிரியே இது இருக்கும். அதனால் இது பேரே ஓலை வட்டி. இது நார்மல் வட்டி. இது பார்த்திங்கன்னா வெயிட் வந்து 1 கிலோவுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த வட்டில். இது வந்து நார்மல் வட்டில். இங்கே பாருங்களேன், அது வார்ப்பில் பண்ணியிருப்பாங்க உருக்கி. நல்லாவே உங்களுக்கு தெரியும் அந்த வார்ப்பு. இது நல்லா ஒரு கோடு டிசைன்லாம் போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து ப்ரொடக்ஷன் இப்போ ஸ்டாப் ஆகிடுச்சு. இதெல்லாம் வந்து ஒரு 100 இயர்ஸ் பிஃபோர் உள்ளது, ஸ்டாப் ஆகிடுச்சு. இதெல்லாம் நான் பாலிஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இங்கே பாருங்கள், பியூர் முறி. இதெல்லாம் இப்போ சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி ஒரு சின்ன பவுல் பாருங்கள். இதெல்லாம் முறி பவுல். பவுல்லே இது வந்து முறி பவுலு. நல்லா அழகாக இருக்குது பாருங்கள் அந்த முறி பவுல். அதே மாதிரி ஒரு 3.5 கிலோ வெயிட் இருக்கிறது. இஞ்சி பூண்டு இடிக்கிறதுக்கு பயன்படும். நல்லா கோயில் பெல்லு மாதிரி கேட்கும். இது பேர் கையா உருளின்னு பேர். யார் செஞ்சாங்களோ அவங்க பேர் இது இருக்கும். எந்த சபதி செஞ்சுருக்காரு, டிவிஎம் போட்டு எல்லாம் போட்டிருக்கு பாருங்கள். செஞ்சவங்களோட பேரோட சீல் இருக்கும். அப்புறம் ஒரு சின்ன வெண்கல விளக்கு, ஒரு டிஃப்ரெண்ட் மாடலில் இருக்கும் சாமிகிட்ட ஏற்றுறதுக்கு. இது வந்து ரொம்பவே யூனிக்கான பொருளுங்க. ஒரு 80 to 100 years back உள்ளது. இங்கே பாருங்கள், ஒரு டிஃப்ரெண்ட் யூனிக் ஷேப்பில் இருக்குது பாருங்கள். நம்ம வாஷ் பண்ணி நம்ம வச்சுக்கணும். நம்ம போடுறது எல்லாமே பழசு ஆன்டிக்காக போடுறோம். யாராவது கேட்டிங்கன்னா பாலிஷ் பண்ணி தருவோம். இது ரெண்டும் நான் பாலிஷ் பண்ணி வச்சுருந்தேன் ஏற்கனவே. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு கூஜா, நல்ல ஒரு வெண்கல கூஜா பாருங்கள். திருகு கூஜா, 1 லிட்டர் கெப்பாசிட்டி. இது பாருங்கள், இது கிடைக்காத ஒரு மாடலுங்க. இது வெண்கலத்திலே பாருங்களேன், நல்ல ஒரு பவுல் இது. இங்கே பாருங்கள், நல்ல வெயிட் இருக்குது, வெண்கலம் இது. நல்ல ஒரு பவுல். ஏதோ ஒரு சட்னி அந்த மாதிரி ஏதாவது ஒரு டெலிகேட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் டைனிங் டேபிளில் வச்சுட்டு நீங்கள் நல்லாவே சர்வ் பண்ணலாம்.
brass கப்பு பாருங்கள், யூனிக் மாடல். நீங்கள் சோ பீஸாக கூட வைக்கலாம், இல்லை யூஸ் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா இருக்குது பாருங்கள். அதே மாதிரி சின்ன ஒரு பவுலு, இதுவுமே பிரான்ஸு தான். அபிஷேக தட்டு. அதே மாதிரி வெண்கலத்திலே பாருங்கள், டிசைன் போட்ட படி பாருங்கள், என்ன அழகாக டிசைன் இருக்குது பாருங்கள். அடுத்து ஒரு வெண்கல தண்ணி குடிக்கிற டம்ளர், சின்ன பால் படின்னு பேர் இதுக்கு. சுண்ணாம்பு டப்பா, வெண்கலத்தில் உள்ள அந்த சுண்ணாம்பு டப்பா தான் அது. யாராவது சேகரிக்கிற ஆள் இருந்தீங்கன்னா அவங்க சேகரிக்கலாம். அதே மாதிரி மாட விளக்கு ரெண்டு பேராக இருக்குது பாருங்கள் வெண்கலத்தில். ரெண்டுமே பிரான்ஸ் மாட விளக்கு பேராக இருக்குது. நல்ல வெயிட் இருக்கும், 600 கிராம் 500 கிராம் வெயிட் இருக்கும். இங்கே பாருங்கள், 3 ஜெனரேஷன் தாண்டி இருக்கா? இங்கே பாருங்கள், 1 கீழே 2, இது 3. 3 ஜென்ரேஷன் தாண்டி வந்திருக்கு இந்த விளக்கு. அடுத்தது பாருங்களேன், வெண்கலத்துலேயே சமைக்கிறதுக்கு பானை, ஒரு படி வடிக்கிற பானை. அடுத்தது ஒரு காப்படி வடிக்கிற குண்டு. ரெண்டுக்குமே வடிதட்டு இருக்குது. அந்த ரெண்டு பானைக்குமே நான் கரெக்டாக மேட்ச் ஆகிற மாதிரி வடிதட்டு வச்சுருக்கேன், கரண்டி வச்சுருக்கேன். ஸோ இன்றைக்கி என்னென்னா ஹைலைட் என்னென்னா, இந்த வீடியோவில் போட்டிருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெண்கல பொருள் தாங்க. இதில் எதுவுமே ஒரு பொருள் கூட பித்தளை கிடையாது, எல்லாமே வெண்கல பொருள் தான். ஸோ உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. வாட்ஸ்அப் நம்பர் வந்து இந்த கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அந்த நம்பரை பார்த்து எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி விடுங்க. இன்றைக்கி தான் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு இந்த வீடியோ கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு தேவைப்பட்டதை அவங்க வாங்கிக்குவாங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.